இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கின்றே. இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கின்றேன். சத்தத்தை உயர்த்தி அவருடைய நாமத்தை உயர்த்தலாமா? இயேசுவே, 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 நன்றி நன்றி ராஜா, அளவில் அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில் சிநேகத்திற்காக. அநாதி சிநேகத்தால் நம்மை சிநேகித்தார், காருண்யத்தினால் நம்மை இழுத்து கொண்டார். அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது. நாம் பாவிகளாயிருக்கையில், நாம் பலனற்றவர்களாயிருக்கையில், நாம் துரோகிகளாயிருக்கையில், உங்களுக்காக எனக்காக எல்லா பாவத்தையும் சாபத்தையும் துரோகத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டவர், தன் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி உங்களை என்னையும் கிரயத்திற்கு வாங்கினவருடைய அன்பு எவ்வளவு பெரியது. தகப்பனின் அன்பை பார்க்கிலும், பெற்றோரின் அன்பை பார்க்கிலும், நண்பர்களின் அன்பை பார்க்கிலும், நேசிக்கிறவருடைய அன்பை பார்க்கிலும் மேலான அன்பு இயேசுவின் அன்பு. உண்மைன்னு சொல்லுவீங்கன்னா ரெண்டு கைகளை உயர்த்தி என் கூட இணைந்து, எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளினவர் மத்தியில் பந்தி ஆயத்தப்படுத்தி அன்பாக கனம் பண்ணினே. எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளினவர் மத்தியில் பந்தியாயத்தப்படுத்தி அன்பாக கனம் பண்ணினே. சத்தத்தை உயர்த்தி இயேசுவே இயேசுவே இயேசுவே, என் தகப்பனே இயேசுவே, நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா. அளவில்லா சிநேகத்திற்காக, அளவில்லா சிநேகத்திற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில்லா சிநேகத்திற்காக. ஐந்து மாத காலம் கர்த்தர் கிருபையாய் நம்மை பாதுகாத்திருக்கிறார். நம் கண்கள் எதிரில் எத்தனையோ ஆபத்து, நம் கண்களுக்கு முன்பதாக எத்தனையோ பேர் மரணமடையும் வேளையில், பயங்கரமான தொற்றுகளெல்லாம் நம்மை சூழ்ந்திருக்கிற வேளையில், அழிவும் நாசமும் மோசமும் எத்தனையோ விதங்களில் நம்மை மூடியிருக்கிற இந்த சூழலில் கர்த்தர் கிருபையாய் நம்மை பாதுகாத்தாரே. நாம் அவருக்கு என்ன கொடுக்க முடியும்? இந்த காலை வேளையில சொல்லுவோம், என்ன நான் செலுத்திடுவேன்? ஆயிரம் பாடல்களோ என் உயிர் காலம் முழுவதிலும் ரட்சிப்பை நான் உயர்த்திடுவேன். உண்மையா சொல்லலாமா? என்ன நான் செலுத்திடுவே ஆயிரம் பாடல்களோ என் உயிர் காலம் முழுதும் ரட்சிப்பை உயர்த்திடுவே. என்ன நான் செலுத்திடுவே ஆயிரம் பாடல்களோ. உங்க சத்தத்தை உயர்த்தி, என் உயிர் காலம் முழுதும் ரட்சிப்பை உயர்த்திடுவே. சொல்லலாமா? இயேசுவே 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 இயேசுவே, நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில்லா சிநேகத்திற்கா நன்றி. உங்க சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் எல்லாரும் வாய்களை திறந்து அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில்லா சிநேகத்திற்கா இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறே, நன்மைகள் நினைக்கிறே. இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறே, நன்மைகள் நினைக்கின்றே. கடைசி இரண்டு கைகளை உயர்த்தி இயேசுவே, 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 நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி ராஜா, அளவில்லா சிநேகத்திற்காய். நீங்க மாத்திரம் சத்தத்தை உயர்த்தி, ஓ எஸ், நன்றி பெருக்கோடு கூட இணைந்து அவருடைய அன்புக்காக அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கலாமா? நன்றி அளவில்லா சிநேகத்திற்காய், அளவில் சிநேகத்திற்காய் இன்னொரு முறை கூட நன்றி. ராமா சந்தரலியா தரபப கதல ரப. சகோதரனை சொல்லுங்க, நன்றி.
அற்புதம், ஓ எஸ் லார்ட், அளவில்லா சிநேகத்திற்கா அற்புதமா அவர் அன்பு, அண்டினோர் தாக்கும் தூய அன்பு. அற்புதமா அவர் அன்பு, அண்டினோர் காக்கும் தூய அன்பு. இப்பூவினில் இவரை போல் அன்பர் எவருண்டு? இப்பூவினில் இவரை போல் அன்பர் எவருண்டு? மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பற்றிடுவே. மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பற்றிடுவேன். சொல்லலாமா? எந்தன் இயேசு நல்லவர், எந்தன் இயேசு நல்லவர் என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர் என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. எந்தன் இயேசு நல்லவர் என்றும் நடத்துவார். ஒரு புதிய மாதத்துல வந்திருக்கிறோம். இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி ஒருவேளை பல்வேறு கேள்விகளோடு வந்திருப்பீங்கன்னா, உங்களை பார்த்து இந்த காலை வேளையில் இந்த முதல் நாளில் ஆறாவது மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், வருஷத்தின் நடுவில் கிரியை நடப்பிக்கிறவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உன்னை நித்தமும் நடத்துவேன், மகா வறட்சியிலும் உன்னை நடத்துவேன், உன் ஆத்துமாவை நான் திருப்தியாக்குவேன், உன் எலும்புகளை எல்லாம் நான் நிணமுள்ளதாக்குவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி, என்னை நித்தமும் நடத்துகிறவர் கர்த்தர் இருக்கிறார், என்னை குறைவின்றி நடத்துகிறவர் இருக்கிறார்.
எனக்கு நல்ல மேய்ச்சலை உள்ளும் புறமும் காட்டுகிற ஒரு நல்ல மேய்ப்பர் இருக்கிறார். நான் குறைவுபடுவது இல்லை, நான் தாழ்ச்சி அடைவது இல்லை, நான் தள்ளாடுவது இல்லை. தளர்ந்த என் கைகளை, தள்ளாடுகிற என் முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்துவார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. Thank you. நான் பலவீனன் அல்ல, கர்த்தர் என்னை பலவானாய் மாற்றி இருக்கிறார். நான் தரித்திரன் அல்ல, அவர் என் ஐஸ்வர்ய சமணராய் இருக்கிறபடினாலே நான் எப்பொழுதும் கடன் வாங்குகிறவனாய் அல்ல, கடன் கொடுக்கிறவனாய் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். Thank you. நல்ல வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி இந்த விசுவாச வார்த்தைகளை காலை வேளையில் அறிக்கை செய்து, thank you Lord. எந்த ஆயுதமும் என்னை மேற்கொள்வதில்லை. எனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த நாவை நான் குற்றப்படுத்தும்படிக்கு கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் எனக்கு சகாய. ஓ, நான் பயப்படுவதில்லை, அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை பின்தொடரும். Thank you Lord, thank you Lord. நான் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. என் முகங்கள் செத்து போவதில்லை. Thank you Lord, thank you Lord. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே நான் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து செல்ல முடியும். அவரால் ஒரு மதலை கூட தாண்ட முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரின் பலனாயிருக்கிறார். அவர் என் கால்களை மான்களின் கால்களை போல் ஆக்குகிறார். அவருடைய காருண்யம் என்னை உயர்த்தும். அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். சின்னவன் ஆயிரத்தை சிறியவன் பனி பலத்த ஜாதியுமாய் மாற்றுகிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நம்புறவங்க தலைக்கு மேல கையை தட்டி வாய்களை திறந்து Thank you Lord. Thank you Jesus. Hallelujah. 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 மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. சந்தோஷமா அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. யெகோவா ரஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூபா எந்தன் மெய்ப்பரானவர். யெகோவா ரஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூபா எந்தன் மெய்ப்பரானவர். வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. யெகோவா நிசி எந்த ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நிசி எந்த ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்க, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன் இயேசுவே. இன்னொரு முறை, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன் டாடி, எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன் இயேசுவே. இந்த காலை வேளையில யார் யார் உம்மிடத்தில் வாஞ்சையோடு கேட்கிறார்களோ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் குளோரி நம்பி இருக்கேன். சரீரத்தில் ஓ ஆவியில ஒரு விடுதலை, ஒரு களி கூறுதல் உண்டாகட்டும் ஐயா. ஓ ராபா கத்தரா லியாந்த ராமானா ஷேகதோரோபோ. ஆத்துமாவில ஒரு விடுதலை, சரீரத்துல ஒரு விடுதலை. எந்தெந்த பகுதியிலே விடுதலை காய்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அந்தந்த பகுதியில் இந்த காலை வேளையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னீரே. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொன்னீரே. ஒவ்வொருவருடைய இருதயமும் அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாக இந்த முதல் நாளிலே ஆறாவது மாதத்திலே கர்த்தர் அற்புதங்களை காண பண்ணுவீராக. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான். சகோதரனை சொல்லுங்க, சகோதரி சொல்லுங்க, தம்பி தங்கச்சி சொல்லுங்க, என் எதிர்கால வாழ்க்கை உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன். எதிர்கால படிப்பு உங்களை தான் நம்பி இருக்கிறேன் ஐயா. ஓ என் பொருளாதார தேவையை உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன். சொல்லுங்க சொல்லுங்க, உம்மைத்தான் Amen. உன் வாழ்க்கை வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும்போது காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் இந்த காலை வேளையில உங்களை தேடி வந்திருக்கிறார். அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். தடைப்பட்ட நன்மைகளை ஆமென் துலக்கி அற்புதங்களை காண செய்கிறவரும் நடுவில் எழுந்தருளியிருக்கிறார். Glory. அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நல்ல கரங்களை தட்டி சத்தத்தை உயர்த்தி ஆவில நிரம்பி thank you Lord. மனுஷனை நம்பி அல்ல ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனாகி உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். நல்ல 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 சத்தத்தை உயர்த்தி வாயை திறந்து ராமா மகதர ஷேலரபோ ரியந்தலரபோ ரீக்ரபோ டரரியந்தலரன சந்தன ரீதலரியந்தல ஷல்மமஹு ரீபபஹு ரியந்தலரபம். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன். வலது கரத்தை உயர்த்தி அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லும் போதே அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. ஓ, என் தழும்புகளினாலே உனக்கு சுகம் உண்டு, என் தழும்புகளினால உனக்கு சுகம் உண்டு, உன் வேதனை நீங்கி நீ சுகமா இரு, சமாதானத்தோடு போ. கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின் படியே கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. சமாதானத்தோடே போ என்ற வார்த்தையின் படி இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கிற நன்மைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கடைசி சொல்லலாமா? உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் சத்தத்தை உயர்த்தி ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, Hallelujah. Hallelujah.
ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya.